தலைமறைவாக இருக்கிற சுதாகர் சீக்கிரமே பிடிபடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. சந்திரிகா கிட்ட பாக்கியா போயிட்டு பேசுகிறாங்க. ஸ்டார்டிங்கில் சந்திரிகா தன் மகனை வந்து இனியா தான் கொண்டதாக நினச்சி ரொம்பவே வந்து கோவத்தோடு வந்து பேசுகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியா இருந்துக்கிட்டு நடந்த எல்லா விஷயத்தைங்களையும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி இனியா உங்கள் பையன் சாவுக்கு ஒன்றும் காரணம் இல்லை, உங்களோட ஹஸ்பண்டு தான், அவர் தான் வந்து நிதிஷை வந்து கொன்றிருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் சந்திரிகானால அதை நம்ப முடியலை. இல்லை நீங்கள் பொய் சொல்கிறீங்க, என்ன பழியை தூக்கி என் ஹஸ்பண்ட் மேலே போடுறீங்களா, அப்படிலாம் இல்லவே இல்லை, ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து கிளம்பிடுங்க, இல்லைன்னா என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. பாக்கியா கொண்டு வந்த ஆதாரத்தை சந்திரிகா கிட்ட வந்து காட்டுறாங்க. அதை பார்த்துமே சந்திரிகா இருந்துக்கிட்டு நம்பிக்கை இல்லாமல் பேசுகிறாங்க. இதை வச்சு எப்படி நீங்கள் சொல்கிறீங்க, உங்கள் பொண்ணு தான் என் பையனை வந்து கொன்னது சொன்னார் சுதாகர் எல்லாமும். இந்த மாதிரி நிதிஷை வந்து இனியாவுக்கு முன்னாடி போயிட்டு பார்த்து பேசுனதெல்லாம் சொன்னார். அப்போல்லாம் நிதிஷ்க்கு ஒன்றும் இல்லை, ஏதோ அவங்களுக்குள்ள ஒரு சில வாக்குவாதம் போச்சு, அப்புறம் அங்கேருந்து சுதாகர் கிளம்பி வந்துட்டார். அப்புறம் உங்கள் பொண்ணு தான் நிதிஷை வந்து பிளான் பண்ணி கொன்றிருக்கிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே நம்ம ஆகாஷ் வந்து சுதாகர் கிட்ட வந்து மிரட்டி பேசின அந்த ஆடியோவில் வந்து பணம் கொடுக்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொன்ன அந்த ரெக்கார்டையுமே வந்து நம்ம பாக்கியா வந்து சந்திரிகா கிட்ட வந்து காட்டுறாங்க. இங்கே பாருங்கள், அதை தான் நீங்கள் நம்பலை, எதுக்காக இவர் வந்து பணம் கொடுக்கணும்னு சொல்லணும், இந்த விஷயத்தை யாருக்கிட்டையுமே சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இங்கே சந்திரிகாவுக்கு விஷயம் புரிய வருது. ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. எதுக்காக இவர் இப்படி பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கதறி கதறி அழுகுறாங்க. இங்கே சந்திரிகா நிலைமையை பார்த்துட்டு பாக்கியாவுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. சமாதானப்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி எதுக்காக இப்படி பண்ணார் அவர், எதனாலும் உங்களுக்கு தெரியுமா, சொந்த பையனே எதுக்காக அவர் கொல்லணும், அப்படி என்ன உங்களுக்குள்ள பிரச்சனை? இனியா கூட சொல்லியிருக்கிறா, வீட்டில் சரியாக நீங்கள் மூணு பேருமே அவ்வளோவா ரொம்ப பாசமாலாம் பேசிக்க மாட்டேங்க, அதுவும் சுதாகர் வந்து அவரோட பையன்கிட்ட அவ்வளோ பாசமாலாம் நடந்துக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறா. அந்த ஒரு இதனால தான் நான் கேட்குறேன், மற்றபடி நீங்கள் இந்த நிலமையில கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்னை தப்பாக நினச்சிக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பணிவாக கேட்குறாங்க நம்ம பாக்கியா. உடனே நம்ம சந்திரிகா இருந்துக்கிட்டு நான் தப்பு பண்ணிட்டேன், என் பையனையும் கண்டிக்காமல் விட்டுட்டேன், இவரையும் நான் பெருசாக எடுத்துக்கல, இவர் வந்து ஆல்ரெடி வந்து கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டினாரு நிதிஷை. இந்த மாதிரி அவன் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டானா, ட்ரக்ஸ் வந்து விற்றானா, அது தெரிஞ்சு இவர் வீட்டில் வந்து சத்தம் போட்டார். அப்போ கூட நான் உன்னை கொன்றுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொன்னார், நான் அப்போ கூட அதை பெருசாக எடுத்துக்கல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒரு விஷயமா, என்னதான் இருந்தாலும் பெத்த பையனை போயிட்டு எப்படி கொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி விஷயம் தெரியும். நம்ம இனியா வந்து ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டு சொன்னது, இந்த மாதிரி சுதாகரோட சொந்த பையனே நிதிஷ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சந்திரிகா வாயிலிருந்து உண்மை வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா அடிக்கடி கேட்குறாங்க. அப்புறம் சந்திரிகா இருந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி என்னோட ஃபஸ்ட்டு ஹஸ்பண்ட் வந்து இறந்துட்டாரு, அவர் வேறு யாரும் இல்லை, சுதாகரோட ஃப்ரெண்டு தான். அவர் கம்பெனியில் இவர் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தார். அவர் இறந்து போனதுக்கப்புறம் வந்து இவர் என்கிட்ட அப்படி இப்படின்னு பேசி எனக்கு இவரை பிடிச்சிருந்தது, என் மேலே பாசம் வச்சுருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கல்யாணம் பண்ணேன். ஆனால் இப்போ தான் வந்து தெரியுது இவர் பணத்துக்காக தான் என்னை கல்யாணம் பண்ணி இப்போது என் பையனையுமே வந்து என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுகுறாங்க. இங்கே நம்ம சந்திரிகாவை பாக்கியா வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. நீங்கள் தைரியமாக இருங்க, உங்களுக்கு பெரிய இழப்பு தான், என்ன சொன்னாலுமே வந்து மனசு தாங்கவே தாங்காது தான். ஆனால் கண்டிப்பாக இந்த தப்பை செஞ்ச அந்த சுதாகருக்கு தண்டனை வந்து சட்டம் கொடுக்கும், சீக்கிரமே வந்து அதுக்கான ஏற்பாடை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி பாக்கியாவும் செழியனும் ஸ்டேஷனுக்கு கிளம்பி போகிறாங்க. போலீஸ்கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. நடந்த எல்லா விஷயத்தையுமே எடுத்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி சுதாகர் தான் அவரோட பையனை வந்து கொன்றிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக அவர் வந்து போன ஆதாரம் எல்லாத்தையுமே வந்து காட்டுறாங்க. ஆனால் போலீஸ்காரங்க இருந்துக்கிட்டு இதை வச்சு எப்படி நீங்கள் அவர் கொலை பண்ணதா சொல்கிறீங்க, இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது ஒரு ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. நெக்ஸ்ட்டு அவர் கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி இருக்கிறாரு. அவங்க ஒய்ஃபே சொன்னாங்க. அப்பா பையனுக்குள்ளே சண்டை, பையனை கண்டிக்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் வந்து பேசுறதெல்லாம் சாதாரண விஷயம், இதெல்லாம் வந்து ஒரு இதாக நாங்கள் எடுத்துக்க முடியாது. என்ன கோபியை நீங்கள் வெளியே கொண்டு வர்றதுக்காக இப்படிலாம் பிளான் போட்டு இந்த மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கிறீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை அப்படிலாம் இல்லை, இதுதான் நடந்த விஷயம், அவர் தான் தன் பையனை வந்து கொன்றிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து சொல்கிறாங்க. ஆனால் போலீஸ்காரங்க வந்து எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் அவர் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு எங்களால் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. என்ன பண்ணதுனே தெரியாமல் இங்கே பாக்கியா செழியன் வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு அந்த டைமில் கரெக்டாக வந்து நம்ம எழில் வந்து வராரு. எழில் வந்து சும்மா வரல, அவர் ஒரு மிகப்பெரிய சாட்சியை வந்து கூட்டிகிட்டு வராரு. இங்கே பாருங்க, நீங்கள் இந்த ஆதாரத்தை காட்டியுமே நம்பலையில, இவர் தான் சுதா கூட இருந்தவர், இவருமே அவர் பண்ண தப்புக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருந்திருக்கிறாரு, இவரே எல்லா உண்மையுமே சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. ஆமாம், இவங்க சொல்கிற மாதிரி சுதாகர் தான் அவரோட பையனை வந்து கொண்டாங்க. இந்த மாதிரி அவரோட பையன் வந்து ட்ரக்ஸு வந்து விற்றாரு. அதை தெரிஞ்சு சுதாகர் வந்து அவங்க பையன்கிட்ட வந்து பேசினார். இந்த மாதிரி இப்படிலாம் பண்ணாத, ஒழுங்காயிரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னார். ஆனால் அந்த பையன் இருந்துக்கிட்டு நான் இப்படி தான் இருப்பேன், என் விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு மாதிரி ரொம்பவே கேவலமாக பேசிட்டாரு. ஆக்சுவலி வந்து சுதாகர் வந்து நிதிஷ்கிட்ட நல்லா தான் வந்து பேசிகிட்டு இருந்திருக்கிறாரு. இந்த மாதிரிலாம் வேணாம், இதனால வந்து தேவையில்லாத பிரச்சனை, அசிங்கப்பட்டதெல்லாம் போதும், இனியாச்சும் ஒழுங்காயிரு, நம்மக்கிட்ட என்ன பணமா இல்லை, அது பத்தாதான் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் நிதிஷ் இருந்துட்டு கேட்கல. நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது, நான் என் இஷ்டம் போல தான் வந்து தெரிவேன், இந்த வாழ்க்கையை நான் உனக்கு போட்ட பிச்சை தான், எல்லாத்தையும் மறந்துட்டியா, எங்கள் அம்மாவை பணத்துக்காக தான் நீ கல்யாணம் பண்ண, இப்போ என்ன கஷ்டம் வந்தால் மட்டும் என்ன பயந்து பின்ன ஓடுற, எல்லாத்தையும் சமாளிச்சுதே ஆகணும். ஏன்னா இந்த ரெஸ்டாரண்ட் எல்லாம் யாருனால, என்னால் தானே உனக்கு இப்போ ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி வச்சிருக்கிற, இதெல்லாம் எங்களால் தான் முழுக்க முழுக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசவும் இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு பயங்கர கோவப்படுறாரு. நிதிஷ், நீ தேவையில்லாமல் வார்த்தையெல்லாம் விடுற, இப்போ நீ என்ன பேசுகிற, நான் உன்னோட சொந்த அப்பால அப்படின்னு சொல்லிட்டு குத்தி காட்டுறியா, எவ்வளோ தூரம் உங்களை சின்ன பிள்ளையிலேருந்து நான் பார்த்துருக்குறேன், உன்னை நல்லா தானே பார்த்துக்கிட்டேன், அவன் உன்னை ஒரு அப்பா ஸ்தானத்துலேருந்து தானே உன்னை நான் வந்து கவனிச்சுக்கிட்டேன், நீ எதுக்காக அப்படிலாம் வந்து பேசுகிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏய் சும்மா நடிக்காதையா, நீ எவ்வளோ பெரிய ஃப்ராடுன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். என்ன என் மேலே அக்கறை இருக்கிற மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறியா? எனக்கு நீ என்ன வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்குற, நீ ஆசைப்பட்டதை வந்து அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த இனியாவை வந்து என் தலையில் கல்யாணம் பண்ணி வச்ச. உனக்கு அவங்க அம்மா ரெஸ்டாரண்ட் மேலே கண்ணு, மற்றபடி வந்து தன் பையன் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் உனக்கு எந்த எண்ணமும் இல்லை. உனக்கே பணம் தான் பெருசு, அதே மாதிரி பணம் சம்பாதிக்கிறதா, அது எந்த வழியில் கிடைச்சா எனக்கு என்ன, எனக்கு பிடிச்ச வழியில் நான் சம்பாதிக்கிறேன், அதிலலாம் நீ தலையிடக்கூடாது, அப்படி தலையிட்டேன்னா உன்னை என்ன பண்ணுவேனே தெரியாது, சாகடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ் இருந்துக்கிட்டு பேசி இங்கே அடிக்கிறதுக்காகவே போயிடுறாரு சுதாகரை. இதனால் சுதாகர் பார்த்தீங்கன்னா பயங்கர கோவப்படுறாரு. ரெண்டு பேருக்குமே மிகப்பெரிய சண்டையாயிருது. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சட்டையை பிடிச்சிக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் சுதாகரோட ஆள் இருந்து பார்த்தீங்கன்னா சண்டையை வழக்கி விட்டு இருக்கிறாங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து ரொம்பவே கோவப்பட்டு சுதாகர் வந்து நிதிஷை வந்து ஒரு சேரை வச்சு தலையில் பலார்னு போட்டுறாரு. இதனால நிதிஷ் வந்து மயங்கி விழுந்துறாரு. சுதாகர் கூட இருந்தவர் ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இந்த மாதிரி ரொம்பவே ஓவராக பேசுகிறான், அதனால தான் அப்படி பண்ணேன், பரவாயில்ல இவன் இருந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணுறாங்க. மயக்கத்திலே இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுதாகர் அங்கேருந்து நீ இங்கேயே இரு, நான் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் இனியாவோட ஞாபகம் வருது. இனியா இருந்துக்கிட்டு இனியாவை வந்து சுதாகர் இங்கே வா, உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வர சொல்கிறாங்க. சுதாகர் பிரச்சனையிலேருந்து தப்பிக்க இனியாவை மாட்டி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கிறாரு. நிதிஷ் வந்து இறந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே நிதிஷ் வந்து திடீர்னு வந்து கொஞ்சம் மயக்கத்துலேருந்து எழுந்திரிச்சிடறாரு. சுதாகர் ஆள் இருந்துக்கிட்டு சுதாகர் கிட்ட கால் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி நிதிஷ் வந்து இன்னும் சாகலை, மயக்கத்தில் தான் இருந்திருக்கிறான் அப்படின்னு வந்து சொல்லவும் இங்கே சுதாகருக்கு அப்படியே என்ன பண்ணுறதுனே தெரியலை. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் நடக்குது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் இனியாவும் அங்கே வர சொன்னனால வந்துடுறாங்க. சுதாகரை தேடி தேடி பார்க்குறாங்க. அந்த டைமில் தான் நிதிஷ்க்கும் இனியாவுக்கும் வந்து பிரச்சனையாயிடுது. அப்போ நிதிஷை வந்து இனியா கோவத்தில் கீழே அங்கேருந்து தப்பிச்சு போக தள்ளி விடவும் நிதிஷ்க்கு தலையில் அடிபட்டு மயங்கி விழுந்துறாரு. இப்போ கதை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் சுதாகர் நினைக்கிறாரு. அவங்க ஆள் சொல்கிறாங்க, இந்த மாதிரி இனியாவுக்கும் தம்பிக்கும் பிரச்சனை ஆயிடுச்சு, அப்போ இனியா தள்ளி விடவும் நிதிஷ் வந்து இறந்துட்டாரு, சுயநினைவே இல்லை அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா வந்து போன எல்லாத்தையுமே வந்து ஒரு ஓரமாக நின்று சுதாகர் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. இனியா பாக்கியா அங்கேருந்து போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுதாகர் அந்த இடத்துக்கு வந்துட்டு இங்கே நிதிஷை வந்து பார்க்குறாரு. நிதிஷ்க்கு உயிரில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஆள் கேட்கும்போது, நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இது எல்லாத்துக்குமே அந்த இனியா தான் காரணம், இனியா தான் நிதிஷை கொண்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இது பண்ணிக்கலாம், நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கிறாரு. அந்த டைமில் நிதிஷ் வந்து மயக்கத்துலேருந்து எழுந்திருக்கிறாரு. இதை பார்த்த சுதாகருக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இவனுக்கு ஆயுஸ் கெட்டி போலையே, இத்தனை டைம் இது பண்ணியும் மறுபடியும் மறுபடியும் வந்து எழுந்து வரான், செத்து போயிட்டான்னு நினச்சா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அவரோட ஆளுக்கிட்ட இந்த மாதிரி இவனை நீ வந்து தீர்த்து கட்டிடு, வேணாம், இதுக்கப்புறம் வந்து இவன் இருந்து என்ன பண்ண போகிறான், இவன் எழுந்து வந்து நான் தான் எல்லாத்தையும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான், அது தேவையில்லாத எனக்கு தான் பிரச்சனை, இவனை வந்து நீயே கொன்றுட்டு எப்படினாலும் இது மொத்த பழியும் வந்து அந்த இனியா மேலே தான் விழுகும் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் வந்து சொல்கிறாரு. அதே மாதிரி வந்து சுதாகருடைய ஆளுமே வந்து பண்ணிடுறாரு. நடந்த எல்லா விஷயத்தையுமே இங்கே போலீஸ் ஸ்டேஷனில் வந்து சொல்லிடுறாரு. உடனே இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு போலீஸ்காரங்க கிட்ட, இப்போவாச்சும் உங்களுக்கு உண்மை புரிஞ்சுதா, தயவு செஞ்சு நீங்கள் அவரை அடித்தே வந்து உண்மையை ஒத்துக்கிற வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீடியாக்காரங்களாம் வர வச்சு இதான் நடந்த விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி எந்த தப்புமே செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் தான் எல்லாமும் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வருது. இங்கே சந்திரிகாவும் ஒரு மீடியாவில் எல்லாமும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோபி வந்து எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு வெளியே விட்டுறாங்க. கோபிக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கோபி வந்ததுமே பாட்டி இருந்துக்கிட்டு ரொம்பவே கதறி கதறி அழுகுறாங்க, உன்னை அடித்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஆகாஷ் தான் ரொம்பவே ஹெல்ப் பண்ண அந்த விஷயத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்ல கோபிக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுது. ஆகாஷ் கிட்ட போயிட்டு பேசுகிறாரு, ரொம்பவே thanks அப்படிலாம் சொல்லிட்டு. எல்லாருக்கிட்டையுமே பாட்டி சுதாகரை போட்டு திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இப்படி பண்ணி இனியாவோட வாழ்க்கையை கெடுத்துட்டானே, நிதிஷையே கொன்னுட்டானே, அந்த பழைய தூக்கி இனியா மேலே போடணும்னு சொல்லிட்டு என்னெல்லாம் பண்ணியிருக்கிறான், அவன்லாம் நல்லா இருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம செல்வி இருந்துக்கிட்டு கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அந்த ஆளுக்கு வந்து தண்டனை கிடைக்கும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, நீங்கள் வந்து இதெல்லாம் யோசிக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியா ஒரு பக்கம் தன்னோட வாழ்க்கையே போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம செல்வி ஆகாஷ் கிட்ட வந்து பாட்டி, கோபி, செழியன் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல விதமாக நடந்துக்கிறாங்க. ஸ்டார்டிங்கில் அவங்களுக்கு இவங்களை பார்த்தாலே பிடிக்கல, இப்போது கொஞ்சம் நல்லா பேசுகிறது செய்கிறது இருக்கிறாங்க. சடனாக பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் சில மாதங்களுக்கு பிறகு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு செல்வி வந்து வராங்க வீட்டுக்கு. இந்த மாதிரி ஆகாஷ் வந்து கலெக்டர் ஆகிட்டான், இப்போவாச்சும் நீங்கள் உங்கள் வீட்டு பொண்ணை ஆகாஷ்க்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் இங்கே பாட்டிக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாயிடுது. கண்டிப்பாக செல்வி, நான் வந்து இனியாவை வந்து ஆகாஷ்க்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. செல்வி இருந்துக்கிட்டு, அக்கா என்ன உனக்கு சம்மந்தமா, எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் அப்போவே இல்லை செல்வி, உனக்கே தெரியாதா? செழியன் கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. செழியன் கோபி கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னங்க சார் உங்களுக்கு என்ன, இப்போவும் உங்களுக்கு இனியா வந்து கல்யாணம் ஆகாஷ்க்கு கட்டி கொடுக்க விருப்பம் இல்லைன்னா சொல்லிடுங்க பரவாயில்ல, ஆனால் இனியா பாப்பாவுக்கு வந்து ஆகாஷ் தான் வந்து பொருத்தமாக இருப்பான், நல்லாவே பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு என் மனசுக்கு வந்து தோணுச்சு, அதனால தான் வந்து உங்ககிட்ட ஒரு டைம் கேட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
தாராளமாக இப்போ நாங்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டோம், பணம் எதுவுமே பெருசு கிடையாது, நல்ல குணம் இருந்தால் போதும், அது ஆகாஷ் கிட்டேயும் உங்ககிட்டயும் நிறையாவே இருக்குது, அவங்க வீட்டில் எங்கள் வீட்டு பொண்ணு வாழ்கிறதுக்கு ரொம்பவே கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு வந்து எல்லாருமே ஒரு சூப்பரான முடிவெடுக்கிறாங்க. இங்கே நம்ம செல்வியுமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க. எப்படியோ ஆகாஷும் இனியாவும் சந்தோஷமாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு புராணத்தை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி இப்போ தான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, ஆகாஷ் இனியா கல்யாணம் கூட நடக்க போகுது, அடுத்து என்ன பாக்கியா, நீ என்ன முடிவு எடுத்திருக்கிற உன் வாழ்க்கையை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே இங்கே பாக்கியாவுக்கு பயங்கர கோவம் வருது. என்னத்தை நீங்கள் திருந்தவே மாட்டீங்களா, இதுக்காக இப்போ இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்ன உன் பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, உன் பசங்களுக்கு எல்லாத்தையும் கல்யாணம் ஆயிடுச்சு, இனியும் நீ இப்படி கோவத்தோட பிடிவாதத்தோட இருக்குன்னு நினைக்கிறியா பாக்கியா, உனக்கு வாழ்க்கை இருக்குதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எனக்கு என்ன வாழ்க்கை, என் வாழ்க்கையை முடிஞ்சிருச்சு, நீ என் பிள்ளைங்களுக்காக தான் நான் வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நீ இப்படிலாம் பேசாத பாக்கியா, பாவம் தானே கோபி, கோபி திருந்திட்டான், எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டான் பிள்ளைங்களுக்காக, இனியும் அவன் மேலே நீ இவ்வளோ கோவமாக இருக்கிறியே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் பிள்ளை உங்களுக்கு பெருசு தான், ஆனால் அவர் பண்ணதெல்லாம் நான் அவ்வளோ சீக்கிரத்துலலாம் மறந்துட மாட்டேன், அதை ஃபஸ்ட்டு நினச்சிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு விஷயம் தெரிஞ்சு நம்ம ராதிகா வராங்க. இந்த மாதிரி கோபி தான் கொலை செஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் கோபி எந்த தப்பும் செய்யலை, சுதாகர் தான் தன் பையனை கொன்னது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் தெரிய வந்து இங்கே நம்ம ராதிகாவுக்கு ஒன்றுமே புரியலை, என்ன தான் நடக்குது பாக்கியாவோட குடும்பத்தில், நம்ம வந்து அங்கேயே போயிட்டு என்னாச்சுன்னு கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வராங்க. ராதிகாவை பார்த்ததுமே பாட்டி இருந்துக்கிட்டு, வா ராதிகா வா, நீ வருவேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை நியூஸை பார்த்தேன், எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது, அப்போவே வர வேண்டியதான், கொஞ்சம் முக்கியமான ஒர்க்கு, எனக்கு ரொம்பவே ஒரு இக்கட்டான நிலமையில இருந்தேன், அதான் நான் இப்போ வந்தேன், என்னதான் நடக்குது இங்கே ஒன்றுமே புரியலை, நியூஸில் என்னென்னமோ சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்புறம் நடந்த எல்லா விஷயத்தையுமே இங்கே வந்து வீட்டில் உள்ளவங்க சொல்கிறாங்க. அதை கேட்டு நம்ம ராதிகா ரொம்ப ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. நெக்ஸ்ட் இருந்துக்கிட்டு ராதிகா கிட்ட வந்து புலம்புறாங்க பாட்டி இருந்துக்கிட்டு, இப்போ கோபிக்கு தான் ஒரு வாழ்க்கை தேவை ராதிகா, நீ என்ன முடிவெடுத்திருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்கிட்ட நீங்கள் என்ன தான் வந்து இதை பற்றி பேசினாலும் எனக்கு பேசுகிறதுக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை, தயவு செஞ்சு இதை பற்றி என்கிட்ட வந்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதிகா சொல்லிட்டு கிளம்புறாங்க எல்லாருக்கிட்டையுமே பேசிட்டு. இங்கே நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு இங்கே பாக்கியா கிட்ட வந்து காலில் விழுகிறாங்க. தயவு செஞ்சு பாக்கியா நீயாச்சும் புரிஞ்சுக்கோ என்னோட நிலைமைய, ஒரு அம்மாவா எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது கோபியை நினச்சி, கோபிக்கு நீ தான் எப்போதுமே கரெக்டு, நீ கோபியை வந்து நல்லா பார்த்துக்கோ, முன்ன எவ்வளோ பாசமாக இருந்தான் அவன் மேலே, ஏதோ அவன் வந்து தப்பு பண்ணிட்டான், அவன் திருந்திட்டான், இப்போது அவனை நீ தான் மன்னிச்சு ஏற்றுக்கணும், நீ தான் அவனை பார்த்துக்கணும், ஏன்னா என்னோட காலம் இன்னும் கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் என்ன ஆவானோ தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எமோஷ்னலாக பேசுகிறாங்க. ஆனாலுமே பாக்கியா வந்து ரொம்பவே வந்து ஒரு முடிவில் இருக்கிறாங்க.
கடைசி பாக்கியாவோட முடிவு கூட இதுதான். இந்த மாதிரி இங்கே பாருங்கள் அத்தை, நீங்கள் என்ன சொன்னாலும் வந்து நான் என் முடிவை மாற்றிக்க மாட்டேன், அவர் பண்ண விஷயங்களை நான் மன்னிக்க மாட்டேன், இதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் பேசுனீங்கன்னா அவ்வளோதான், பெரியவங்க கூட அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்க மாட்டேன், சரிங்களா, மரியாதை கெட்டுடும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பாட்டியை வெளுத்து வாங்குறாங்க. பாக்கியா பேசுகிறத கேட்டு நம்ம ஈஸ்வரி பாட்டி அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. இங்கே எழில் செழியன் எல்லோரும் இருந்துக்கிட்டு, இங்கே செழியன் வந்து அப்பா பக்கம் தான் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ஆனால் எழில் இருந்துக்கிட்டு இங்கே பாருங்கள் பாட்டி, அம்மாவுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் அவங்கள கம்பல் பண்ணாதீங்க, ஏன்னா அவங்களோட வாழ்க்கை, அவங்க எப்போ மனசு மாறாங்களோ மாறட்டும், நீங்கள் சும்மா சும்மா இதை பற்றி பேசி அவங்கள கஷ்டப்படுத்தி இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை பிடிச்சி திட்டுறாங்க. அடுத்தடுத்து இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் ட்விஸ்ட்டாக நடக்க போகுது, இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இருக்க போது. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோட பார்த்துக்கலாம். Thank you for வாட்சிங். டாடா, பாய்.